சொத்தை எழுதி கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருக்குது. அவங்க எந்த இன்னொரு நாட்டில் குடிமக்களாக இருப்பதற்கு அதிகாரம் இருக்குது. எல்லா விதமான அதிகாரமும் கொடுத்த பிறகு இந்த திருமண உறவு ஒன்றில் மட்டும் நீங்கள் வந்து போனீங்கன்னா உங்களை கொலை செய்வது என்பது அக்கறை தான் என்று அவர் சொல்வது என்பது இருக்கு இல்லையா, வன்முறையை தூண்டுவது. அவர் பெண்களை எப்படி பார்க்குறாரு அப்படின்னா ஒரு சொத்தாக பார்க்குறாரு. இது கேடுகட்ட நிலப்பிரபுத்துவ மனோநிலையினுடைய வெளிப்பாடு ஆக்சுவலாக.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து இந்த கவுண்டம்பாளையம் அப்படின்னு ஒரு படம் நேற்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை ஒட்டி நடிகருமான இயக்குனருமான ரஞ்சித் அவர்கள் வந்து இந்த ஆணவ கொலை நடக்கிறது வந்து அக்கறையின் மூலம் தான் நடக்குது, அக்கறையினால தான் நடக்குது அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார். இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்குறீங்க?
இது சட்டவிரோதம். ஆக்சுவலாக தமிழ்நாடு அரசாங்கம் அவர் மேலே வழக்கு போடணும். நீங்கள் ஒரு கொலையை நியாயப்படுத்துறது இருக்கு இல்லையா, ஈவன் தவறு செய்தவர்களுக்கு கூட மரண தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய அளவுக்கான கேம்பெயின் உலகம் முழுவதும் நடக்குது. பல அரசுகள் மரண தண்டனையை நிப்பாட்டியிருக்காங்க. பட் ஆணும் பெண்ணும் வயது வந்துடுச்சுன்னா அவங்களுக்கு விருப்பமானவர்களை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நம்முடைய சட்டம் அனுமதிக்கிற போது, அந்த சட்டத்தின்படி ஒருத்தர் திருமணம் செய்து கொண்டால் அவர்களை கொலை செய்யலாம், அது வந்து அக்கறையினால தான் கொலை செய்கிறாங்க என்று சொல்வது வன்முறையை தூண்டுவது, கொலை செய்ய தூண்டுவது. எனவே ஆணவ கொலைகள் தவறு, அது சட்டப்படி தப்பு என்று சொல்கிற போது அதை நியாயப்படுத்தி அதை ஊக்குவிக்கிறது மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு மனதினுடைய வக்கிரம். ஆக்சுவலாக அந்த சொல்கிற நடிகரே ஜாதி மறுப்பு திருமணம்லாம் செஞ்சுருக்கார். இப்போ ஆணவ கொலைகள் பெரும்பாலும் எப்படி நடக்குது? சாதி மறுப்பு திருமணத்தின் காரணமாக, அல்லது வந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்கிறதுனால, அல்லது மதம் கடந்து திருமணம் செய்கிற காரணத்தினால தான் நடக்குது. அப்போ இவரை யாராவது ஒருத்தர் அப்படி செய்யலாம் அப்படின்னு யோசிச்சா அதை நியாயம்னு சொல்லுவோமா? அப்புறம் அவர் சொல்கிறாரு, எதுவாக இருந்தாலும் இப்போ அவர் பெண்களை எப்படி பார்க்குறாரு அப்படின்னா ஒரு சொத்தாக பார்க்குறாரு. இது கேடுகட்ட நிலப்பிரபுத்துவ மனோநிலையினுடைய வெளிப்பாடு ஆக்சுவலாக. அவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் பைக்கு காணாமல் போனால் நீங்கள் வந்து போய் எடுத்துகிட்டு போனவொன்னு அடிக்க மாட்டீங்களா? ஒரு சொத்து காணாமல் போவது என்பது அந்த சொத்து ரெசிஸ்ட் பண்ணாது. ஆனால் ஒரு வயது வந்தால் ஆணும் பெண்ணும் தனக்கு அந்த உரிமை இருக்கிறது என்று சொல்கிற போது அவங்க முடிவெடுக்கிறதுக்கான அதிகாரம் இருக்குது. சொத்தை எழுதி கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருக்குது. அவங்க எந்த இன்னொரு நாட்டில் குடிமக்களாக இருப்பதற்கு அதிகாரம் இருக்குது. எல்லா விதமான அதிகாரமும் கொடுத்த பிறகு இந்த திருமண உறவு ஒன்றில் மட்டும் நீங்கள் வந்து போனீங்கன்னா உங்களை கொலை செய்வது என்பது அக்கறை தான் என்று அவர் சொல்வது என்பது இருக்கு இல்லையா, ஒன்று அது சட்டத்துக்கு விரோதமானது, ரெண்டு நாகரிகத்துக்கு எதிரானது, மூணு ஒரு நிலப்பிரபுத்துவ மனநிலை. 4, வன்முறையை தூண்டுவது. இந்த காரணங்களுக்காக தமிழ்நாடு அரசாங்கம், காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து நான் காதல்னாலே இங்கே வந்து நாடக காதல் அப்படின்னு அவர் வந்து குறிப்பிடுறாரு.
காலங்காலமாக நம்முடைய குடும்ப முறை, திருமணம், அதே போல் விழாக்கள், பண்டிகைகள், இது எல்லாமே வந்து ஜாதி சார்ந்தும் மதம் சார்ந்து தான் இருக்குது. எனவே இயல்பாகவே இந்த சூழ்நிலையில் வளர்ந்தவர்கள் ஜாதி மாறி திருமணம் செய்து கொள்கிற போது அவங்களுக்கு ஒரு பதட்டம் வருகிறது. அவங்களுக்கு பதட்டம் என்பதை விட சமூகம் எந்த மாதிரி தன்னை சொல்லும், ஜாதி கெட்ட பசங்க அப்படின்னு சொல்லும் அப்படின்லாம் அவங்களுக்கு பதட்டம் வரும். பட் இப்படி ஆண்டாண்டு காலமாக நிறையா விஷயங்கள் இருந்திருக்கு. உதாரணமாக குழந்தை திருமணம் கடந்த காலத்தில் வந்து அந்த குழந்தைக்கு விவரம் தெரிறதுக்கு முன்னாலேயே பண்ணி வச்சுருவாங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சதி. நீங்கள் சமீபத்தில் இந்து பத்திரிகையில் கோலப்பன் ஒரு கட்டுரை, பெரிய கட்டுரை எழுதியிருந்தார். ராமநாதபுரம் ராஜா கிழவன் சேதுபதி அவர் இறந்து போன போது 47 பெண்கள் வந்து சிதையில் விழுந்து அப்படியே எரிஞ்சு போனாங்க அப்படிங்கிறது. அதை இன்றைக்கி நியாயப்படுத்த முடியுமா? என் பெண்ணினுடைய கற்பை காப்பாற்றுவதற்காக அல்லது என்னுடைய மனைவி கற்பு காப்பாற்றப்படுவதற்காக, என் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தியினுடைய கற்பு காப்பாற்றப்படுவதற்காக நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கடந்த காலத்தில் சொன்னாங்க. இதை குடும்பமும் ஆதரித்தது, பெற்றோர்களும் ஆதரித்தாங்க. ஆனால் வேறு வழி இல்லை, சமூக நிர்பந்தத்துக்கு உள்ளானாங்க. இன்றைக்கி அது தவறுன்னு வந்திருக்குல்ல. ஸோ குழந்தை திருமணம் தவறுன்னு வந்திருக்கு. ஒரு காலத்தில் மறுமணம் செய்து கொண்டால் தேடி பிடிச்சு கொள்கிற ஒரு கல்ச்சர் இருந்தது. இந்த சொல்கிற நடிகரை இப்போ மறுமணம் செய்திருக்கிறார். திருமணம் செய்த நடிகை ஒருத்தரை அப்புறம் ஒரு விவாகரத்து பண்ணிட்டு திரும்ப திருமணம் செய்து கொண்டு இருக்கிறார். இது கடந்த காலத்தில் சாத்தியமா? சாத்தியம் இல்லை. எனவே ஒவ்வொரு காலத்திலையும் இந்த பழமையில் ஊறிப்போன சமூகத்தினுடைய மிச்ச சச்சங்கள் சாதாரண மனிதனை ஒரு மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடிக்கு உள்ளாக்கும். அந்த நெருக்கடிக்கு உள்ளாக்குற போது தான் சட்டம் என்பது வருது. அதனால தான் நம்ம ஊரில் நீதியின் ஆட்சின்னு சொல்கிறதில்ல, சட்டத்தின் ஆட்சின்னு சொல்கிறோம். நீதி உங்களுக்கு வேறு, எனக்கு வேறு இருக்கும். சட்டம் என்பது பெரும்பான்மை இந்த எவால்வ் ஆனதுலேருந்து பெரும்பான்மையினுடைய கருத்துக்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், இவற்றையெல்லாம் சேர்த்து தான் சட்டம் வருது. அந்த சட்டத்துக்கு அவர் சவால் விடுகிறார். எனவே அவர் வந்து ரொம்ப பின்தங்கிய காலத்தில் இருக்கார் என்று தான் நம்ம சொல்லணும்.